இன்றைக்கு ஒரு டிராகன் பழத்தை வெட்டி கொண்டு உங்களோட ஒரு சின்ன பகிர்வு. பழம் வெட்ட போவோம். இந்த பழம் நாங்கள் வேண்டையில் இது என்னண்டு என்னோட கைக்கு கிடைச்சேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. திருத்தந்தை 14ஆம் லியோவுக்காக அவர் மிஷனரியாக வேலை செய்த பெரு நாட்டில் இருந்து அந்த மக்கள் தங்களுடைய அன்பின் மரியாதையின் பகிர்வின் நிமித்தம் கூட கூடையாக கணக்க பழங்களை அவருக்கு அனுப்பியிருக்கிறாங்க வத்திக்கானுக்கு. அப்போ திருத்தந்தை இந்த இடத்துல அவர்களுடைய தேவைக்கு போக மிகுதியான பழங்களை வத்திக்கானில் இருக்கக்கூடிய அன்னை தெரேசா சபையை சார்ந்த சகோதரிகளுக்கு, பேதுரு வளாகத்திற்கு அருகிலேயே அவர்களுடைய இல்லம் இருக்கிறது, அங்கே இந்த பழத்தை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த டிராகன் பழங்கள் என்னென்று என்னோட கைக்கு வந்ததுன்னு சொல்லி சொன்னால், வத்திக்கானில் புனித பேதுருவானவர் வளாகத்தை ஒட்டியதாக அன்னை தெரேசா சகோதரிகளுடைய இல்லம் இருக்கிறது. அங்கே அவர்கள் அன்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட 30க்கு அளவான பெண்கள், வித்தியாசமான வயசுடையவர்கள், வித்தியாசமான நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்களை, அந்த 30 பெண்களையும் அவர்கள் அந்த இல்லத்திலே வைத்து பராமரிக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உணவும் உறைவிடமும் அங்கே அவர்கள் கொடுக்கிறார்கள். அதே நேரம் ஒவ்வொரு நாளும் இரவிலே 50 ஆண்களுக்கும் அங்கே உணவு வழங்கப்படுகின்றது. பிறகு அவர்கள் வேறு இடங்களுக்கு தங்க போய்விடுவார்கள். ஆனால் உணவு ஒவ்வொரு நாளும் 50 ஆண்களுக்கு. இந்த சகோதரிகள் பெரும்பாலும் சமையல் முதல் கொண்டு எல்லா வேலைகளையும் அவர்களே செய்வார்கள். அவர்கள் காசுக்கு பணியாளர்களை அமர்த்துவதில்லை. ஆனால் தன்னார்வ மனம் கொண்ட தொண்டர்களை அவர்கள் வரவேற்கிறார்கள். ஆகையாலே பலதரப்பட்ட துறவிகள், குருக்கள் கூடி, குருமட மாணவர்கள், பொது ஆட்கள் என அங்கு சில வழிகளில் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக தொண்டர்களாக தன்னார்வம் கொண்டவர்களாக அங்கு போவது வழக்கம். ஆகவே கன நாட்கள் நான் இங்கே இருந்தாலும் கடந்த வெள்ளிக்கிழமை தான் நான் ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி அங்கே போகிறேன் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக. நான் போகின்ற அந்த அன்று தான் இந்த பெருநாட்டில் இருந்து பாப்பானவருக்கு திருத்தந்தைக்கு வந்த பழங்களை அவர்கள் இந்த இல்லத்திற்கு அனுப்பியிருந்தார்கள். ஆகையால் அவர்களோடு சேர்ந்து இந்த பழங்களை வெட்டி அந்த மற்றவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்காக ஆயத்தப்படுத்தி இருந்தேன். அவர்களும் எனக்கு கொஞ்சம் பழங்களை தந்திருந்தார்கள். இந்த கருத்தை நான் ஏன் இங்கே சொல்லுகிறேன் என்றால், எங்களுடைய திருச்சபை, எங்களுடைய கத்தோலிக்கம் பெரும்பாலும் அன்பு பணிகளிலே தான் தங்கியிருக்கின்றது. சேரிட்டி ஒர்க்ஸ் வந்து நாங்கள் சொல்லுவோம். அன்னை தெரேசாவும் அவருடைய சகோதரிகளும் இந்த இப்பொழுது அருட்பணியாளர்கள் கூட அந்த அந்த குறிப்பிட்ட அந்த அன்பு பணிகளுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு சபை. அதை விட கத்தோலிக்கர்களாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த சேரிட்டி ஒர்க்ஸ், அன்பு பணி செய்வதற்கும் அன்பு செயல்கள் புரிவதற்கும் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய கத்தோலிக்க அழைப்பு முக்கியமாக இந்த அதனுடைய வேர் என்று சொல்லலாம். பிறருக்கு அன்பு கூறுவதும் அவர்களுக்கான சேவை அன்பு பணிகள் செய்வதும். புனித மாற்கு நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். உன்னை நீ அன்பு கூர்வது போல உன் அயலானையும் அன்பு கூர்வாயாக. எங்களுடைய திருச்சபையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு முக்கியமான வசனம். ஏன்னால் நாங்கள் எங்களுடைய கடவுளுடைய அன்பை வாழ்வதோடு அதை மற்றவர்களுக்கு எங்களுடைய அன்பு செயல்களூடாக வெளிப்படுத்துகின்றோம். பாருங்கள், இந்த பேரு நாட்டில் உருவாக்கப்பட்ட இந்த பழம் திருத்தந்தைக்காக அவர்கள் அன்போடு அனுப்பி வைக்கிறார்கள். அது அப்படியே அந்த சேரிட்டி ஒர்க்ஸ் செய்யக்கூடிய அந்த சிஸ்டர்ஸ் அட்டை வருது, என்னோட கைக்கும் அது வந்து சேருது. வெகுமதியை எதிர்பார்த்து செய்யாட்டியும் நாங்கள் எப்பயோ ஒரு நேரம் செய்கிற ஒரு அன்பு செயல் எங்களிடம் அது கட்டாயமாக சில வேளை பல மடங்கு அதிகமாக எங்கள்கிட்ட வந்து சேரும். உங்களை எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், எங்களுடைய சின்ன சின்ன பங்குகளில் கூடி ஒரு ஞாயிறு இருக்குது. அதாவது மிஷனரிஸுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு ஞாயிறு. எங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் ஒரு என்வலப் தருவாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்து எங்களுடைய சிறு தொகை அன்பளிப்பாக நாங்கள் கொடுக்கிற பொழுது அது பாப்புரை நிதியாக, திருத்தந்தைக்குரிய நிதியாக அனுப்பி வைக்கப்படும் ரோமுக்கு, வட்டிக்கானுக்கு. அந்த நிதியை அவர்கள் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மிஷனரிகளுக்கும் அவர்களுடைய வேலைகளுக்கும் என்று பகிர்ந்தளித்து கொடுப்பார்கள். ஆகவே ஒவ்வொரு சிறிய தல திருச்சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் இந்த மிஷனரி ஒர்க்குக்காக, இந்த அன்பு செயல்களுக்காக தங்களுடைய பங்களிப்பை செய்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அது. நாங்கள் சில வேளை அந்த என்வலப்பையே மறந்து போய் விட்டுட்டு கோயிலுக்கு போயிருப்போம். அவங்க காணிக்கை கேட்க வரைக்கும் எங்கள்கிட்ட ஒன்றும் இருக்காது. ஆனபடியால் இதை நாங்கள் மனப்பூர்வமாக செய்ய வேணும். அதே நேரம் கத்தோலிக்க திருச்சபை படிப்பினைகள் இருக்குது. இரக்க செயல்கள், அதை அவர்கள் வடிவாக ஒழுங்கமைத்திருக்கிறார்கள். உணவில்லாதவருக்கு உணவு கொடுப்பது, சிறையிலே அல்லது நோயாளிகளாக இருப்போரை சந்திப்பது, ஆலோசனை தேவையானவர்களுக்கு கற்பிப்பது அல்லது அவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பது, மற்றது வேதனைகளில் இருப்போரை தேடி சென்று அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பது என்று இரக்கத்தின் செயல்கள் என்று எங்களுக்கு ஒரு லிஸ்டே இருக்குது. ஆனபடியால் எனக்கு இப்போ ஒரு ஞாபகம் வருது, ஒரு இந்தியாவில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி, பழங்குடியினர் மக்களை சேர்ந்தவர்கள் இந்த மிஷனரி சண்டைக்கு காசு செய்கிறதுக்கு அவர்களோட காசு இல்லாட்டியும் அவர்கள் ஒரு ஒக்ஷன் சேல் மாதிரி ஒன்று வைப்பாங்க. தங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வந்து ஒரு சந்தை மாதிரி வச்சு அதை வேண்டி செல்றாக்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை சேர்த்து திருத்தந்தையனுடைய இந்த தேவைக்காக அவர்கள் அனுப்புவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஏழைகளாக இருந்தாலும் திருச்சபை பணிக்காக அன்பு செயல்களுக்காக கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் அந்த ஆர்வம் கொண்டிருந்தார்கள். ஆகையால் நீங்கள் சரி, உங்கள் குடும்பங்கள் சரி, ஏதாவது ஒரு தேவையில் இருப்பவருக்கு உங்களிடத்தில் இருக்கக்கூடியவற்றை பகிர்ந்து கொடுக்கின்ற பொழுது அது பல மடங்கு ஆசிரோடு உங்களை திருப்பி வந்து சேரும். அதைத்தான் இந்த டிராகன் ஃப்ரூட்டின் அனுபவத்தினூடாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன்.